சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் அரண்யஸ்பந்தம் இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க நீங்களும் தயாராக இருக்கிறீர்கள். காட்சி என்னன்னா, சபரி அவள் ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் தன்னுடைய ஆசிரமத்துக்குள்ளே வரவேற்கிறாள். வரவேற்று அவர்களுக்கு எல்லா உபச்சாரங்களும் செய்தாள். அதுக்கப்புறம் என்ன பண்றா, சபரியின் ஆச்சாரியனான மதங்கரும் மற்ற ரிஷிகளும் சபரியிடம் சில பூக்களை கொடுத்து வைத்திருந்தார்களாம். Rama வந்ததும் இந்த புஷ்பங்களாலே ராமனை அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லி சில புஷ்பங்கள், அதுபோல ஏழு சமுத்திரங்கள், ஏழு கடல்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏழு கடல்கள்லேருந்தும் தீர்த்தம் கொண்டு வந்து இதை ராமனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் ராமனுக்கு இப்போ சபரி ஆச்சாரிய கைங்கரியமாக நினைத்து சப சமர்ப்பிக்கிறாள். அதை பார்த்து Rama புன்னகை செய்கிறான். அந்த புன்னகையின் வர்ணனை தான் அரண்யஸ்பந்தம் இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். வாங்க ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சுடுவோம். திருஷ்ட்வா தத்ர தயா பிரதர்ஷிதமஹோ ஸ்வாச்சாரிய பூஜார்ப்பிதம் அம்லானம் சுமசஞ்சயம் ஜலநிதீன் சப்தாபி தத்ர ஸ்திதான் ஆனீதான் குருபிః பிரபாவமஹிதைஹி மந்தஸ்மிதம் யன்முகே ஸ்வாமின் ஸ்ரீ வடுவூர் நிவாச பகவன் ஸ்ரீராம தத்ருஷ்யதே என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, Rama பார்க்கிறானா, திருஷ்ட்வா தத்ர தயா பிரதர்ஷிதமஹோ, சபரி ராமனுக்கு காட்டுகிறாள், Rama உனக்காக எங்கள் ஆச்சாரியர்கள் தங்கள் தவ வலிமையாலே என்னென்னவெல்லாம் சமர்ப்பிப்பதற்காக சேகரித்து வைத்திருக்கிறார்கள் பார்த்துக்கோன்னு காட்டுறா. ஸ்வாச்சாரிய பூஜார்ப்பிதம், தங்களுடைய ஆச்சாரியர்கள் ராமனை பூஜிக்க வேண்டும் என்பதற்காக எடுத்து வைத்திருக்கக்கூடிய பொருள்கள் என்னென்ன இருக்கான். அம்லானம் சுமசஞ்சயம், வாடாத பூக்கள், அதாவது பல வருடங்கள் முன்னாடி எடுத்து வச்சிருக்கா. அப்போதே சபரியிடம் சொன்னார்களாம், நாங்கள்லாம் இப்போதே புறப்பட்டு மோட்சம் போறோம், ஏன்னா எங்களுக்கு கர்மா அவ்வளவுதான், மோட்சம் போகும் காலம் வந்தாச்சு. ஆனால் பின்னாடி இந்த இடத்துக்கு சபரி வாழக்கூடிய அந்த மதங்க ஆசிரமம் இருக்கும் இடத்துக்கு Rama வருவான். Rama வரும்போது இந்த புஷ்பங்களை எல்லாம் Rama திருவடிகள்ல சமர்ப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா. அவ தபசக்தி அம்லானம் சுமசஞ்சயம், அத்தனை பூக்களும் இன்று வரை வாடாமலேயே இருக்கின்றன பார் என்று காட்டுகிறாளாம். அப்ப நாம உண்மையான பக்தியோடு பகவானுக்குன்னு ஒண்ணு அர்ப்பணிக்கிறோம்னா அது வாடாமல் இருக்கும்படி பகவானே பண்ணிடுவான். மேலும் அந்த ரிஷிகளின் தபஸ், அந்த புஷ்பங்கள் வாடாமலேயே இருந்தன.
ஜலநிதீன் சப்தாபி தத்ர ஸ்திதான். ஏழு கடல் தீர்த்தமும் ராமனுக்கு திருவாராதனம் பண்ணணும், அவன் திருவடிகளை அலம்ப வேண்டும்ங்கிறதுக்காக ஏழு கடல்ல இருந்தும் தீர்த்தம் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இன்றளவும் அந்த தீர்த்தம் தூய்மையாகவே இருக்கிறது. எப்படி கங்கா ஜலத்தை எவ்வளவு நாள் சேகரித்து வைத்தாலும் தூய்மையா இருக்குமோ அது போல இப்போது அந்த ரிஷிகள் சேகரித்து வைத்த தபஸால் கொண்டு வந்த தீர்த்தம் இன்றளவும் தூய்மையாக இருக்கிறது. ஆனீதான் குருபிகி பிரபாவ மகிதைஹி மந்தஸ்மிதம் என்முகே. இப்படி எங்களுடைய ஆச்சாரியர்கள் உனக்காக சமர்ப்பிக்க வேண்டும் என்று எடுத்து வைத்த பொருள் என்று சபரி காட்டிய போது Rama அப்போது உன் முகத்திலே ஒன்று தோன்றியதுன்னார். என்ன தோன்றியதுன்னா, சுவாமின் ஸ்ரீ வடுவூர் நிவாச பகவன் ஸ்ரீராம தத்ருஷ்யதே. அப்போது தோன்றிய அந்த மெல்லிய புன்னகை, மந்தஸ்மிதம், ஆம் அந்த மெல்லிய புன்னகை, அதே புன்னகையைத்தான் இப்போது வடுவூரிலும் உன்னுடைய முகத்திலே காண்கிறேன் என்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, சபரி தன்னுடைய ஆச்சாரியர்கள் ராமனுக்கு சமர்ப்பிக்கும்படி சொல்லி அவளிடம் கொடுத்து வைத்த வாடாத மலர்கள், இன்னும் வீணாகாத ஏழு கடல் தீர்த்தம், இதையெல்லாம் ராமனிடம் காட்ட, Rama அதை பார்த்து நீ பூத்த புன்னகையைத்தான் வடுவூரிலே எங்களுக்கு காட்டுகிறாய். இது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப மூன்று விஷயம் இந்த ஸ்லோகத்திலே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ரிஷிகளுடைய தபசக்தியை பார்த்து ராமன் புன்னகை செய்தான். எனக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக இத்தனை நாள் வாடாது இருக்கும்படி, தண்ணீர் வீணாகாது இருக்கும்படி எடுத்து வச்சிருக்காளே அந்த ரிஷிகளுடைய தபஸ், அந்த தவ வலிமை, அதை பார்த்து ராமன் புன்னகை செய்தான். ரெண்டு, இது நமக்கு உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, பெருமாளுக்கு நாம நேரா கைங்கரியம் பண்றதை விட ஆச்சாரியன் மூலமா கைங்கரியம் பண்ணா அது அவனுக்கு மிகுந்த உகப்பை ஏற்படுத்தும். எனக்கு ஒண்ணு தோன்றது, நான் இப்படி போய் வழிபடுகிறேன், அப்படி செய்வதை விட, அப்படியும் வழிபடக்கூடாதுன்னு அடியன் சொல்லவல்ல, அதை விட சிறப்பு என்னன்னா, ஒரு ஆச்சாரியன்ட்ட கேட்டுண்டு ஆச்சாரியன் நம்ம எப்படி வழிபட சொல்கிறாரோ அப்படி பண்ணினா அது ரொம்ப வசதியா இருக்கும். ஏன்னா திருமலை அனந்தாழ்வான்னு ராமானுஜருடைய சிஷ்யர், அவர் திருமலையில திருவேங்கடமுடையானுக்காக தோட்டம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். அவர்கிட்ட மலையப்பன் ஒரு நாள் கேட்டாராம், என் மீது உங்களுக்கு ரொம்ப பக்தி தானே, எனக்காக இவ்வளவு தூரம் தோட்டம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் எல்லாம் பண்றேளேன்னார். அனந்தாழ்வான் சொல்லிட்டாராம், உனக்கு பண்றேனா, யார் சொன்னதுன்னார். திருமலையப்பன் கேட்டார், ஆமா என்னுடைய மலையில வந்து தோட்டம் அமைச்சு எனக்குத்தானே புஷ்பம் கொடுக்கிறீர்கள். அனந்தாழ்வான் சொன்னாராம், நீ சொன்னதெல்லாம் சரி, ஆனா அதை உனக்காக பண்ணல, எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் பண்ண சொன்னார். ராமானுஜர் இது பண்ணினா சந்தோஷப்படுவார், அதற்காகத்தான் பண்ணுகிறேன். அப்போ ஒரு உண்மையான சிஷ்யன் வீட்டில் இறைவனுக்கு பூஜை செய்வான். ஆனா எந்த எண்ணத்துலனா, இந்த பூஜையை அடியன் செய்தால் எங்க ஆச்சாரியன் சந்தோஷப்படுவார், ஆச்சாரிய கைங்கரியமாக நினைச்சு பூஜை செய்யணும். அதைத்தான் சபரி பண்ணாலும், எங்க ஆச்சாரியர்கள் இந்த புஷ்பத்தை உனக்கு சமர்ப்பிக்க சொன்னா, ஆச்சாரியன் தண்ணீரை சமர்ப்பிக்க சொன்னார் என்று சொல்லி அவள் சமர்ப்பித்தாள். அதனாலதான் ராமனும் ஆசையோடு அதை ஸ்வீகரித்தான். ஏன்னா மற்றவர்கள்லாம் சமர்ப்பித்தா கூட இது வனவாசம், இது வேண்டாம் அது வேண்டாம்பான்.
ஆச்சாரிய நியமனம்னு சொல்லி சபரி சமர்ப்பித்தாள். அத்தனையும் Rama ஆசையோடு ஏற்றுக்கொண்டான். ஏன்னா அந்த ஆச்சாரிய கைங்கரியம்னு நாம பகவானுக்கு பண்ணினா அது பகவானுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இது புன்னகை தெரிவிக்கும் செய்தி. மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். திருஷ்ட்வா தத்ர தயா பிரதர்ஷிதமஹோ ஸ்வாச்சாரிய பூஜார்ப்பிதம் அம்லானம் சுமசஞ்சயம் ஜலநிதீன் சப்தாபி தத்ர ஸ்திதான் ஆனீதான் குருபிः பிரபாவ மகிதைஹி மந்தஸ்மிதம் யன்முகே சுவாமின் ஸ்ரீ வடுவூர் நிவாச பகவன் ஸ்ரீராம தத்ருஷ்யதே என்று சொல்லி வருவோருக்கு ஆச்சாரிய கைங்கரியம் நிறைய கிடைக்கும்படி, ஆச்சாரிய கட்டாட்சம் நன்கு நிறையும்படி சீதாராமர்கள் அருள் புரிவார்கள். ஆச்சாரியனும் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.